மூச்சை பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். மீத்தேன் எடுக்கும் முறையை முழுமையாக பார்க்கலாம். மீத்தேனுக்கான துளைகளை 6000 அடிகளுக்கும் கீழாக இடுவார்கள். பின்னர் அங்கிருந்து பக்கவாட்டில் பல்லாயிரம் மீட்டர்களுக்கு துளைத்தெடுப்பார்கள். ஓர் ஆழ் துளையிலிருந்து பல திசைகளிலும் பக்கவாட்டு துளைகளை இடுவார்கள். பின்னர் அந்த துளைகள் வழியாக வேதிப்பொருட்களை மிக அதிக அழுத்தத்தில் செலுத்தி ஆழத்தில் இருக்கும் பாறைகளை வெடிக்கச் செய்து அங்கு சிக்கியிருக்கும் மீத்தேனை விடுவிப்பார்கள். விடுவிக்கப்பட்ட மீத்தேன் இவர்கள் அனுப்பும் ரசாயன நீரோடு கலக்கப்பட்டு பின் வெளியில் எடுக்கப்படும். வெளியில் எடுக்கப்பட்ட பின்னர் மீத்தேன் எரிவாயு மட்டும் பிரித்தெடுக்கப்படும். ஒரு மீத்தேன் கிணறு அமையும் பகுதியை 5-இலிருந்து 7 நாட்களுக்குள்ளாக சுத்தம் செய்து 50-இலிருந்து 100 நாட்களுக்குள்ளாக முழுமையாக துளையிட்டு விடுவார்கள். ஆழ் துளையிலிருந்து மீத்தேனை எடுக்கும் முறையை ஒருமுறை பார்த்தாலே போதும், நம் மனமெல்லாம் பதறிப்போகும்.
இந்தியா என்பது ஒரு விவசாய நாடு. விவசாயம் இந்தியாவின் முதுகெலும்புன்னு சொன்னா இந்தியாவின் முதுகெலும்பை முறிக்கின்ற வேலை, தமிழகத்தின் முதுகெலும்பை முறிக்கின்ற வேலை இப்போ வந்து நடந்துட்டு இருக்கு.
ஒரு கிணற்றுக்கு மீத்தேன் எடுக்க ஓர் ஆண்டிற்கு 400 லாரிகள் மணலும் 400 டேங்கர் லாரிகள் அளவிற்கு நீரும் தேவை. அதாவது 100 வீடுகள் முழுமையாக கட்டுவதற்கான கட்டுமான பொருட்களைக் கொண்டு ஒரு முறை மீத்தேன் உறிஞ்சப்படுகிறது. ஒரு மீத்தேன் கிணற்றுக்கு மட்டும் 5 நாட்கள் நடக்கும் இந்த நீரியல் விரிசல் முறைக்கு 5,66,00,000 லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது. சோதனை முறையில் 50 கிணறுகளுக்கு மட்டும் கணக்கிட்டால் கூட 263 கோடி லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது. 50 கிணறுகளா என்று அவசரப்பட்டு வாயை பிளக்க வேண்டாம். நம்மை வாழ வைக்கும் தஞ்சை டெல்டா பகுதியில் சுமார் 2000 மீத்தேன் கிணறுகள் வரவிருப்பதாக புள்ளி விவரம் சொல்கிறது. அப்படியானால் அந்த 2000 கிணறுகளில் ஒரு முறை மீத்தேன் எடுக்க மட்டும் 4 TMC தண்ணீர் தேவைப்படும். 4 TMC நீர் என்றால் எவ்வளவு தெரியுமா? அதை கொண்டு சுமார் 40 லட்சம் பேருக்கு அன்றாடம் 100 லிட்டர் வீதம் ஆண்டு முழுவதும் பகிர்ந்தளிக்க முடியும். இன்னும் எளிமையாகச் சொல்வதென்றால் 40 லட்சம் பேருக்கு 365 நாட்களுக்கும் நாளொன்றுக்கு 5 குடம் தண்ணீர் வீதம் தர முடியும். மேட்டூர் அணையின் முழு கொள்ளளவான 80 TMC நீரை இந்த கிணறுகள் 4 மாதங்களில் குடித்து தீர்க்கும் என்றால் இதன் அபாயத்தை புரிந்து கொள்ளுங்கள்.
இந்த பகுதியில் முதலில் குடிநீர் இல்லாமலும் அடுத்தது விவசாயம் இல்லாமலும் படிப்படியாக இந்த பகுதி மக்கள் இந்த மண்ணை விட்டு வெளியேறுகின்ற நிலைமை ஏற்படும்.
கர்நாடகாவிடமிருந்து 10 TMC தண்ணீரை பெறுவதற்கே 20 TMC கண்ணீரை விட வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம் நாம். என்றால் மீத்தேன் கிணறுகளுக்கு தேவையான நீர் அனைத்தையுமே காவிரியிலிருந்து மட்டுமே எடுப்பார்கள் என்று குழந்தை கூட நம்பாது. நிச்சயம் ஒட்டுமொத்த தமிழகத்தின் தண்ணீரும் இதற்காக உறிஞ்சப்படும். இப்படியே அடுத்து வரும் 30-40 ஆண்டுகளுக்கும் மீத்தேன் குடிக்கப் போகிறார்கள் என்றால் நம் இயற்கை வளங்கள் எவ்வளவு கொள்ளை போகும் என்பதை கற்பனையாவது செய்து பார்க்க முடிகிறதா? இது நமக்கும் நம் சந்ததிக்குமான குடிநீர் அல்லவா? தனியாரின் கொள்ளை லாபத்திற்காக கொடுத்துவிட்டு தண்ணீர் இல்லாமல் நாம் அலைய வேண்டுமா? தண்ணீருக்கு இந்த நிலை, மணலுக்கு என்ன நிலை என்பதை இனி பார்ப்போம். ஒரு கிணற்றுக்கு 400 லாரிகள் மணல் தேவைப்படுகிறது என்றால் இனி வரவிருக்கும் 2000 கிணறுகளுக்கு 8 லட்சம் லாரிகள் மணல் தேவை. அதாவது 80,000 வீடுகள் கட்ட தேவைப்படும் மணலை விழுங்கப் போகின்றன இந்த மீத்தேன் கிணறுகள். இதே போன்று 40 வருடங்களுக்கு மணலும் தண்ணீரும் விழுங்கப்பட்டுக் கொண்டிருந்தால் நம் தலைமுறைகள் என்னவாகும்? இந்த மணலையும் தண்ணீரையும் கொள்ளிடம் காவிரி மட்டுமல்லாமல் தமிழகத்தின் இதர ஆறுகளிலிருந்தும் நிச்சயம் எடுப்பார்கள். ஏற்கனவே மணலை தின்று தீர்த்த மட்டும் போதாதென்று இப்படி அடிவரை சுரண்டும் அதிபயங்கர திட்டம் வேறா? கொள்ளையடிப்பதற்காக எவ்வளவோ சிந்திக்கிறார்கள். அதை தடுப்பதற்காக கொஞ்சமாவது சிந்திக்க வேண்டாமா? மீத்தேனை எடுக்க மணலும் தண்ணீரும் மட்டுமல்ல, 635 வகையான நச்சுத்தன்மை வாய்ந்த வேதிப்பொருட்களும் பயன்படுத்தப்படுகின்றன. நச்சென்றால் சாதாரண நச்சல்ல, கதிரியக்கம் கொண்ட வேதிப்பொருட்கள் கலந்த நச்சு. இத்தகைய நச்சு வேதிப்பொருட்கள்தான் அடுத்த 30-40 ஆண்டுகளுக்கு நம் தாய் மடி போன்ற தஞ்சை நிலத்திற்குள் செலுத்தப்படும். நினைத்து பாருங்கள், இது மட்டும் நிகழ்ந்தால் நம் நிலம் என்னவாகும்? நம் இனம் என்னவாகும்? ஆறு அமிலமாகும், மண் மலடாகும். பிறகு வாழ்க்கை ஏது நமக்கெல்லாம்? சொல்வதெல்லாம் கனவல்ல. இந்த உலகம் ஏற்கனவே கண்டதைத்தான் பாருங்கள் என்கிறோம்.
வேற எந்த ஏரியாலையும் 1 கிலோமீட்டர் ஒரு கிராமங்கிறத பார்க்க முடியாது. ஓல்டு டாஞ்சூர் டிஸ்ட்ரிக்ட், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் எடுத்து தஞ்சாவூர் டெல்டால மட்டும்தான் இவ்வளோ டென்ஸ் பாப்புலேஷன் இருக்கிறது தமிழ்நாட்டில். இந்த டென்ஸ் பாப்புலேஷனோட வாழ்வாதாரம், வாழ்க்கை எல்லாத்தையும் கெடுத்துட்டு ஒரு டெவலப்மெண்ட் வந்ததுன்னா அது எந்த அளவுக்கு கரெக்டுங்கிறதுல வந்து யாராலையும் முடிவு சொல்ல முடியாத ஒரு விஷயம்.
இந்த பகுதியில்தான் பல்லுயிர் பெருக்கம் நிலவுகிறது. இந்த பகுதியில்தான் கோவில்கள் போன்ற பழங்கால சின்னங்கள் எல்லாம், நாகரிக சின்னங்கள் எல்லாம் இருக்கின்றன. இந்த பகுதியில்தான் மும்மதங்களின் புனித தலங்கள் எல்லாம் இருக்கின்றன.
மீத்தேன் கிணற்று குழாய்களில் ஏற்படும் உடைப்புகள் மற்றும் பழுதுகள் காரணமாக மீத்தேன் கலந்த நீர் நிலத்தடி நீரோடு கலக்கிறது. கலந்த நீர் கசிவுகளாக நிலத்திற்குள் ஊடுருவி நீர் ஆதாரங்கள் வழியாக வெளிப்படுகிறது. குடிநீர் குழாய்கள் வழியாகவும் விவசாய பாசன குழாய்கள் வழியாகவும் வெளியேறுகிறது. எரியும் தன்மை கொண்ட இத்தகைய மீத்தேன் கலந்த நீர் வெளியேறினால் என்னவாகும்? மீத்தேன் கழிவு கலந்த நீர் நெருப்பு பட்டவுடன் பற்றி எரிந்தது.
உங்கள் வீட்டு குழாய்களில் தண்ணீர் பற்றி எரியலாம், வீடெரியலாம், ஊரெரியலாம், ஏரி குளங்கள் ஆறுகள் அனைத்தும் தீ பற்றி எரியலாம். காவிரி டெல்டா தீக்காடாகலாம். வாழ வழியில்லாமல் யாவும் மீத்தேன் குடித்துச் சாகலாம். சற்றேனும் விழித்துக் கொண்டாலோ இத்தனையையும் தடுக்கலாம். மீத்தேன் எடுத்தது போக இக்கிணறுகள் வேதிப்பொருட்களோடு கலந்த மணலையும் நீரையும் கழிவுகளாக தருமல்லவா? பேராபத்தை விளைவிக்கக்கூடிய அந்த நச்சுக் கழிவுகளை என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்வார்கள்? இக்கழிவுகள் அனைத்தும் குட்டைகளில்தான் தேக்கி வைக்கப்பட வேண்டும். அதுவும் பூமிக்குள் கசிந்து விடாதபடி குட்டைகளின் அடிப்பகுதியிலும் பக்கவாட்டிலும் சிமெண்டால் பூசி தண்ணீர் ஊடுருவாத தார்பாலின் கொண்டும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது விதி. ஆனால் இந்த விதிப்படியெல்லாம் இக்கழிவு நீரை உலகில் இதுவரை எங்குமே பாதுகாக்க முடிந்ததில்லை. எப்படியாவது நச்சு